என்னையா நடக்குது? என்ன நடக்குது? வதந்தி கிளப்புறாங்க இல்லே. நம்ம விவேக் தம்பி சமீபத்தில் சொல்லியிருக்காங்க, ஏன்யா வதந்தி கிளப்புறீங்க, ஏன் கிளப்புறீங்க அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாங்கில்லே. அது சம்பந்தமா ஒரு சின்ன பார்வையா, சின்ன பார்வை. நம்ம விவேக் தம்பி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சின்ன பையன் தண்ணியில விழுந்துடுறாங்க, அதை வீடியோ எடுத்து ஆன்லைன்ல போடுறாங்க. அந்த நேரத்துக்குள்ள குதிச்சு காப்பாத்தி இருந்தா அந்த பையன் உயிரோடு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆன்லைன்ல போடுற எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் ஐயா, ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்க இந்த வீடியோவை ஆன்லைன்ல போட்டீங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, அதனாலே உங்களுக்கு காசு வருது. ஆனா வீடியோவை நீங்க குதிச்சு காப்பாத்தி வெளியில வந்ததுக்கு பிறகு ரெண்டு பேரும் கேமராவுக்கு முன்னாடி நின்று இவர் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரு, நானு காப்பாத்தினே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ செய்து அதை ஆன்லைன்ல ஏத்துங்கய்யா. அதை நிறைய பேர் பார்ப்பாங்க, அதன் மூலமா நிறைய சம்பாதிக்கலாம். ஆனா பணத்தை எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் ஐயா, ஒரு உயிரை அந்த டைம்ல மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அதனால இந்த மாதிரி வீடியோவை போட்டு வதந்தி கிளப்பாதீங்க, நீங்க உயிரை காப்பாற்றுங்க ஐயா. விவேக் தம்பி சொன்னது நான் ஆமோதிக்கிறேன் இல்லே. அதனாலே அந்த மாதிரி நல்ல வீடியோ செய்கிற நம்மட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா. வரட்டா.